அந்த சங்கர் தப்பிச்சிட்டானா?
அவன் ரத்தத்தை குடிக்காம பச்சை தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு வைராகியமா இருந்தேன். அவன் செத்துட்டான்னு சொல்லி என் மனசை குளிர வைப்பீங்கன்னு நினைச்சேன். இப்படி பொட்ட மாதிரி அவனை தப்ப விட்டுட்டு வந்து நிக்கிறீங்களேடா. சில பேர் கொலை பண்ணி கூட சொத்து சம்பாதிக்கிறாங்க. ஆனா சுவாமியை கொல்ல நம்ம ஆஸ்தி பூரா வித்திருக்கும், இருந்து ஒண்ணும் பண்ண முடியல. என்ன தவிர நம்ம அப்பாவுக்கு எவனும் பொறக்கலன்னு நினைச்சுக்கிறேன். போகலாம்.
ஏ நந்தினி, நீ இங்கே இருக்க?
ஏன்
இன்னைக்கு இன்டர்நெட்ல நியூஸ் பாத்தியா? உங்க அண்ணனோட எதிரிங்க அவரை அட்டாக் பண்ணிட்டாங்களா?
ஏய் சரியா சுத்துறா.
எதுவுமே தட்டி போடாம இருக்குது.
ஏண்டா ராத்திரி ஆளக்கான எங்கடா போயிருந்த?
ராத்திரி காசி படம் பார்க்க போயிருந்தேன். அதுல ஹீரோ உன்ன மாதிரியே குருடன்.
அந்த படத்துல நம்ம விக்ரம் சூப்பரா ஆக்ட் கொடுத்துருப்பாரு. ஹீரோ குருடனா நினைச்சு ஜெயிச்ச படம் இதான்பா.
சாரி, நான் தெரியாம கைப்பட்டுருச்சுண்ணா.
பொழைச்சு போனேன். கொஞ்சம் பிசகு இருந்தா மேல போயிருப்பேன்.
டேய், எவன்டா அந்த துப்பாக்கியில சுட்டது?
நான் தான்க்கா.
அடங்கொக்க பக்கா, துப்பாக்கி சத்தத்தை கேட்டு கையில இருந்து மொத்த உப்பையும் குழம்புல கொட்டி காலி பண்ணிட்டேன்டா.
சாரிக்கா.
வாய போடுறா, பிரச்சனை எனக்கு தானே. எப்படிலாம் ஒரு காலத்துல வாழ்ந்த அந்த கடாரி பட்டிக்காரனோட.
இப்போ உன் புருஷன் எங்கக்கா?
மொத ராத்திரியில பயந்து வந்தா, இன்னும் எங்க போனானே தெரியல.
லக்கேஜ் எடுத்து வா.
நம்ம சின்ன அம்மா.
என்னடா, எதுக்கு அழற? எனக்கு எதுவும் ஆகலம்மா, நீயே பாரு. எனக்கு எதுவும் ஆகலல்ல? இது பாரு, நீ அழுதா என்னால தாங்க முடியாது.
உனக்கு இவ்வளவு நடந்திருக்கு, அட்லீஸ்ட் எனக்கு ஒரு போன் கூட நீ பண்ணல. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம மறைச்சிட்ட. உனக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்கிறதே நீ மறந்து போயிட்டியா?
உனக்கு போன் பண்ணலையா சங்கர்? நீ போன் பண்ணலையா?
சக்திவேல் செய்யறேன்னு சொன்னானே, என்னடா?
செல்லமா செய்யறேன்னு சொன்னானா? ஏமா செல்லமா செய்யலையாமா?
நானா? நான் போன் பண்ணமா உண்மைதாம்மா. ஆனா நான் எப்ப போன் பண்ணாலும் போன் அவுட் ஆஃப் டேஞ்சர்னு சொல்லுதுமா.
உன்னை விட்டு ஓடி போன உன் புருஷனை பத்தி என்கிட்ட மணிக்கணக்கு வாய்க்கிலேயே பேச தெரியுது. ஆனா என் அண்ணனை பத்தி பேசும்போது மட்டும் உனக்கு போன் அவுட் ஆஃப் டேஞ்சர்னு வந்ததா?
ஐயோ அம்மா,
கொன்னுடுவேன். டேய், உனக்கு கண்ணு தானே தெரியாது, வாய்க்கு என்ன கேடு வந்துச்சு.
ராஜனா உனக்கு ஏதாவது வேணும்னா அண்ணன் கிட்ட கேளுமா, அண்ணன் கிட்ட கேளுமான்னு சொல்லுவேன்.
சொல்லுமா.
இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட சொல்றதுக்கு உனக்கு வாய் இல்லையா?
அப்படி இல்லம்மா, சங்கர் பண்றேன்னு சொன்னாருமா, அதான்.
ஏய் நந்தினி, அவசரப்படாத, நான் சொல்றது கேளு.
கேட்க முடியாதுடா. எதுக்கு கேட்கணும்?
ஏய் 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 நந்தினி வேண்டாம். ஏய் நந்தினி வேண்டாம்.
மரியாதை நில்லுடா. இன்னையோட உன் கதை முடிஞ்சது.
ஏய் நவுரா.
ஏய் நில்லு.
ஆமா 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 ஆமா, வேண்டாமா வேண்டாமா, விட்டுருமா, பாவம்.
அண்ணன் தள்ளி போ, தள்ளி போ. என்ன பாவம்?
போன் பண்ண வேண்டாம்னு சொன்னதே நான் தான்.
எல்லாத்துக்கும் காரணம் நீதானா?
கரெக்டா ஊத்திருக்கடா. கண்ணு தெரியறவங்க கூட இவ்வளவு கரெக்டா ஊத்த மாட்டான்.
மனசார ஊத்துனண்ணா.
டேய் சக்திவேலு,
அண்ணா
யார் வராங்கன்னு சொல்றா பார்க்கலாம்.
பாளையங்கோட்டை நாட்டார்ண்ணா.
சாரி சாமி, உன் மேல அட்டாக் நடந்தப்போ நான் அமெரிக்கால என் பையன் வீட்டுக்கு போயிருந்தேன். உனக்கு ஒன்னும் ஆள் இல்ல. வர எலெக்ஷன்ல என்னை எம்பி ஆக்கி விட்டுரு. நமக்கு பிரச்சனையே இல்லாத மாதிரி அந்த பாஸ்கரை ஜெயிலையே போட்டு தள்ளிடுற.
நாடாரு, நான் அவனை கொல்லணும்னா எனக்கு 2 நிமிஷம் போதும். அப்படி பண்ணா அவனுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? என்னை நம்பி இருக்கிறவங்களாம் ரவுடிசத்தை விட்டுட்டு மனுஷங்களா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த சுவாமிநாதன் எவனையாவது போட்டு தள்ளினா அது நல்லதுக்காகத்தான் இருக்கும், பகைக்காக இருக்காதுன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. நான் அவனை கொன்னுட்டா தனிப்பட்ட பகைக்காகத்தான் கொன்னேன்னு நினைப்பாங்க. மறுபடியும் அவங்களும் ரவுடிசத்துக்கு மாறிடுவாங்க. அதுல எனக்கு இஷ்டம் இல்லை.
இதுல பாயிண்ட் இருக்குல்ல. ஆமா, நம்ம நந்தினி வந்திருக்காமல்ல.
நீயா?
இந்த பில்டப்க்கு தான் என் அண்ணன் மயங்கி போய் உன்னை தலைமையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காரா?
ஆமா.
உனக்கு உடம்பெல்லாம் கொழுப்புதான்.
இத சொல்றதுக்கு தான் அம்மா மேல இருந்து கீழே வந்தாங்களோ?
இல்ல, உன் லிமிட்ஸை ஞாபகப்படுத்துறதுக்கு வந்தேன். காக்கா பறக்கும், ஆனா மேகத்தை தாண்டி போக முடியாது. மரம் இருக்கு, ஆனா அது வான அளவுக்கு வளராது. அது அதுங்களோட லிமிட்ஸ். அதே மாதிரி உன்னோட லிமிட்ஸ் என் அண்ணன் வரைக்கும் தான், என்கிட்ட வரக்கூடாது.
இவ்வளவு நேரம் 9 மணிக்கு நினைச்சேன், இப்ப 6 மணி ஃபிளைட்டுக்குன்னு டிசைட் பண்ணிட்டேன். லேட் ஆயிடுச்சு, போச்செல்லாம் போய் படு.
ஏய், விடியறப்ப என் அண்ணன் வாயாலே நந்தினி நீ இங்கே இருமான்னு சொல்ல வைக்கல, என் பேரை மாத்திக்கிறேன். It's my challenge.
பேரு நல்லா இல்லைன்னா சேலஞ்ச் பண்ணி தான் மாத்திக்கணும்னு அவசியம் இல்ல, சும்மாவே கூட மாத்திக்க முடியும்.
இடியட்.
இந்த பேர் சூப்பரா இருக்குமா?
சி, போடா.
ஓடே.
அம்மா, நீங்க போய் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருங்க, நான் போய் தேங்காய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
கவலையை விடு, என்கிட்ட சூப்பர் தேங்காய் இருக்கு. அத உடைச்சா அந்த சாமியை பயந்து போய் உன் வேண்டுதலை நிறைவேற்றிடுவாரு.
அந்த தேங்காய்க்கு அவ்வளவு மகிமை இருக்கா? ஒரே ஒரு தடவை என் கண்ணுல காட்டுங்கம்மா, தொட்டு கும்பிட்டுட்டு உடைச்சிடுறேன்.
என்னம்மா இது விளையாட்டு பொருள் இல்ல பாபு தெரியுங்களா?
பாம்னு தெரிஞ்சுதான் பாம் எடுத்துட்டு வந்தேன். பிரதட்சணம் பண்ணிட்டு உடைக்கலாமா இல்ல உடைச்சிட்டு பிரதட்சணம் பண்ணலாமா?
ஐயோ, பீதியை கலப்பாதீங்களா, பேதி ஆயிட போகுது. பாம்பு கூட என்னம்மா விளையாட்டு?
இந்த பாம்புக்கு பயந்து தானே என் அண்ணன் என்ன அனுப்பி வைக்கிறதுலயே குறியா இருக்காரு. இப்போ இந்த பாமே என்ன எங்க இருக்க வைக்க போகுது?
என்ன கூட சொல்ற?
சும்மா கேட்காம செய்ய போறத பாரு.
சரிம்மா. ஐயோ, லேடி கைப்புள்ள மாதிரி இருக்குது. தேவடா. ஐயோ சாமியா, எனக்கு கூட எதிரிங்க இருக்காங்களே. நான் இனிமேட்டு என்ன பண்ணுவேன்? இந்த வீட்டு பாடிய கூட தாண்ட மாட்டேங்க. எல்லாம் அந்த கிடாரி பெட்டிக்காரனோட வேலையா தான் இருக்கும்.
தூசி மேல வந்து இப்படி துடிக்கிற எவனோ ஒருத்தன் ராஸ்கல் பாம வேஸ்ட் பண்ணிட்டான்.
அம்மா செல்லம்மா, இங்க வர்றதுக்கு முன்னால நீ என்ன வேலை செஞ்சிட்டு இருந்த? உன் பேக்ரவுண்ட் என்ன கண்ணு?
பாம் போட்டது என் மேல, நீ என்னமோ அவன் மேல போட்ட மாதிரி பில்டப் பண்ற. ஏய் செல்லம்மா, அவங்க என்ன பத்தி விசாரிச்சதுக்கு அப்புறம் தானே என் மேல பாம் போட்டாங்க.
அது நான் பக்கத்துல இருந்தனால என் மேலதான் போட்டாங்கன்னு நினைச்சேன். இல்ல இல்ல, உன் மேலதான் போட்டாங்க.
அப்ப நீங்க எங்கடா இருந்தீங்க?
நான் தான் கோயிலுக்கு வெளியவே நில்லுங்கன்னு சொன்னேன்.
ஐயோ, ரெண்டு பேரும் வந்தானுங்க. நீங்க வேற சாமிநாதன் தங்கச்சி மேடம்னு சின்னம்மா பார்த்து கேட்டானுங்க.
அவ்வளவு மரியாதையா கேட்டாங்களா? அப்போ ஊட்டில படிக்கிற தங்கச்சி நீதான் நான் கூட கேட்டிருப்பாங்களே.
ஆமா ஆமா, இப்படியே தான் கேட்டாங்க.
உளறிட்டியே.
உளறிட்டு நானா?
அண்ணா, நான் உன் தங்கச்சின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. என்னை ஊட்டிக்கே அனுப்பி வச்சுட்டேன்னா.
என்னம்மா, நீங்க ஊட்டில படிக்கிற விஷயம் அவங்களுக்கு கூட தெரிஞ்சு போச்சுல?
ஆமா அண்ணா.
அண்ணா அண்ணா, நம்ம வீட்டுல காணாம போன பாம்பை வீடு ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன், காணோம்னா.
கவலைப்படாதடா, நம்ம ஜிம்மிக்கு வாசனை காட்டி விட்டா போதும், அதுவே கண்டுபிடிச்சிடும்.
ஐயோ, நம்ம ஜிம்மியா?
அதுக்கு பொம்பளைங்க கறினா பயங்கர இஷ்டம். கவ்வுச்சுன்னா 1/4 கிலோ கறி எகிரிடும்.
ஐயோ சின்னம்மா, நம்ம கதை புடிச்சு போச்சு. நம்ம தான் பாம்பு போட சொல்லாம போனா நம்ம நாய்கிட்ட மாட்டிக்க வேண்டியதா இருக்கும்.
எனக்கு தெரியுமா, என்னை விட்டுட்டு போக உனக்கு இஷ்டம் இல்லை. இங்கேயே படி. உன் காலேஜ் அட்மிஷனுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நம்ம சங்கர் பார்த்துப்பான்.
உன் சீரியஸ் மூஞ்ச பார்த்துதான் நான் தினமும் காலேஜ் வரணுமா?
ரொம்ப கஷ்டமா இருந்தா உங்க மூஞ்ச கூட நீங்க பாத்துக்கிட்டே வரலாம்.
சிரிப்பு அடக்க முடியல, பெருசா ஜோக் அடிக்கிறதா நினைப்பு. நீ எங்க வர? என்ன எல்கேஜி ஸ்டூடெண்ட் நினைச்சிட்டியா? கிளாஸ் ரூம் வரைக்கும் வந்து விட்டுட்டு போறதுக்கு?
உன்னை உள்ள கொண்டு வந்து விட்டுட்டு போறதுக்கு வரல, எனக்கு வேற வேலை இருக்கு, நீ போ. ஹலோ, உன் ஸ்டைலுக்கும் ஸ்ட்ரக்சருக்கும் காலேஜ்ல பாதி பசங்க I love you சொல்லிருப்பானுங்களே.
இல்லையே.
இல்லையா? உன் வீட்டுக்கிட்ட இருக்கிற பசங்களாவது சொல்லிருப்பானுங்களே.
அப்படிலாம் எதுவும் இல்லையே.
அப்படின்னா நீ லவ்வுக்கு பெஸ்ட், மேட்ருக்கு பெஸ்ட்னு அர்த்தம். ஒரே ஒரு கிஸ் அடிக்கூடாதா? ஐயோ, இவ்வளவு வெக்கப்பட்டா எப்படி? வேணா நான் ஆரம்பிச்சு வைக்கவா?
என்ன மாப்ள, நாங்க தான் ஃபாஸ்ட் நினைச்சா எங்களோட ஃபாஸ்டா இருக்க. சரியான தில்லாலங்கடி தான். என்ன நியூ அட்மிஷனா?
ஹாய், ஐ மனோ. நான் பாத்துக்கிறேன். கிஸ் பண்ண.
கிஸ் பண்ண மாப்ள. என் மேலேயே கை வச்சிட்டியா? சுரேஷ், ஐயப்பா, நம்பி, சுந்தர பாண்டி எல்லாரும் வாங்கடா டேய்.
சாரிங்க, இந்த மாதிரி பண்ணாதான் இங்க இருக்கிற கேடி பசங்க யார் யாருன்னு தெரியும்னு தான் உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன்.
It's okay.
அண்ணா, என்ன செய்யக்கூடாதுன்னு புரிஞ்சு போச்சுண்ணா. இப்ப என்ன செய்யணும் சொல்லுங்கண்ணா.
இன்னையில இருந்து உங்க அத்தனை பேருக்கும் நந்தினி தங்கச்சி மாதிரி. அவ என்ன பண்றான்னு அப்பப்ப எனக்கு தகவல் அனுப்பிக்கிட்டே இருக்கணும்.
சரிங்கண்ணா. அண்ணா, ஒரு நிமிஷம் கூட தவறாதுண்ணா.
கிளம்பு.
சரிண்ணா, வரண்ணா.